ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Deepa's Wow Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நம்ம சேனலில் நிறைய ப்ராடக்ட்ஸ், நிறைய பூஜா ஆர்டிகல்ஸ் அந்த மாதிரி வந்து இது வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். கூடவே நான் வந்து silk thread silk thread jewelleries பற்றி வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். அண்டு கிராஃப்ட் கிளாஸஸ் பற்றி, ஆரி கிளாஸஸ் பற்றி எல்லாமே கூட போட்டிருக்கேன். ஸோ நம்மளுடைய சேனலில் நீங்கள் வரும்போது எல்லாமே, அதாவது சாரீஸ் முதல் கொண்டு ஜுவல்லரிஸ் முதல் கொண்டு ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான தனியான ப்ராடக்ட், இந்த மாதிரி கிளாஸ் பேங்கிள்ஸ் இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ இருக்க ட்ரெண்டிங் லேட்டஸ்ட் ப்ராடக்ட்ஸை நம்மளுடைய சேனலில் நீங்கள் நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ், நார்ம் நாமினல் ரீசனபிள் ப்ரைஸஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். கூடவே உங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸு, டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து ரெகுலராக நமக்கு வித் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸஸோட இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம வந்து ஒரு அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். இது வந்து டைரெக்டாக நம்ம சப்ளையர் கிட்ட இருந்து சில சாம்பிள் பீசஸ் வந்திருக்கு. நம்ம லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி நான் வந்து அதை அன்பாக்ஸ் பண்ணுறேன் அப்படின்றது என் கூடவே நீங்கள் இப்போ பார்க்கலாம். இப்போ நிறையவே வெட்டிங் கிஃப்ட் சீசன் அப்படின்றதுனால ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய கேட்குறீங்க. அண்ட் அதை வந்து எப்படி கஸ்டமைஸ் பண்ணுறதுன்ட்டு, நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ்க்கு மேட்சிங்காக எப்படி கஸ்டமைஸ் பண்ணுறதுன்னு நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல ப்ராடக்ட்ஸை உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி நான் காமிக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு பிச்சுவாய் ஜார்ஸ் வந்து நான் காமிச்சின்றேன் காமிச்சிருந்தேன். ஸோ அதோடைய லிங்க் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான பிச்வாய் ஜார்ஸு, பட் நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது ஒரு ரீட்டைல் ப்ரைஸில் தான் அது வரும். பட் நீங்கள் six pieces, twelve pieces, more than twelve pieces, up to thousand pieces வரைக்கும் கூட இப்போ நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டியோட அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ரிட்டன் கிஃப்ட் நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வீட்டில் நடக்கிற செரிமனிஸ்க்கு நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கும்போது அது ஞாபகார்த்தமாக எப்பவுமே இருக்கணும் அப்படின்றதுனால சில பேர் பிராஸ் ஐட்டம்ஸ் கேட்குறாங்க. ஸோ பிராஸில் உங்களுக்கு பட்ஜெட்குள்ள சில விளக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதை எப்படி கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்றதும் நான் உங்களுக்கு அந்த பட்ஜெட்டோட உங்களுக்கு நான் இனி வர வீடியோஸில் நான் போடுறேன். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணது வந்து ஒரு அகண்ட தியா. இந்த தியா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ்ல எல்லாம் செக் பண்ணி பாருங்க. இந்த சைஸ் பெரிய சைஸ், இந்த சைஸோடைய பேக்கிங் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. ஸோ இந்த பாக்ஸ் சப்போஸ் நீங்கள் புக் பண்ணீங்கன்னா இப்படி தான் சேஃபாக உங்களுக்கு வரும். இந்த அகண்ட தியா ஏத்துறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்றத நான் இந்த தியா ஏற்றும் போது உங்களுக்கு அது வீடியோவாக தனியாக கொடுக்குறேன்.
நவராத்திரி டைம்ல ஒன்பது நாள் தொடர்ந்து அகண்ட தியா ஏ ஏற்றி வைக்கிற பழக்கம் நமக்கு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த அகண்ட தியா இதுக்குள்ள கொடுத்துருக்க திரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கண்டினியூவஸாக ஒரு ஏழு நாள்ல இருந்து ஒன்பது நாள் வரைக்கும் நீங்கள் இதை ஏற்றுற அளவுக்கு இந்த எண்ணெயும் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இது நின்று எரியக்கூடிய விளக்கு. இது வந்து tough and glass, Borosil glass. So இந்த குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு இன்னும் எக்ஸ்பிளனேஷனோட நான் வீடியோ தனியாக இந்த விளக்குக்குன்னு நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ அதில் நீங்கள் பார்க்கலாம். இந்த விளக்கோடைய ரேட்ஸு எல்லாமே வந்து உங்களுக்கு தனித்தனி வீடியோஸில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து போட்டுடுறேன். ஸோ இந்த ஒரு சாம்பிள் நமக்கு இப்போ வந்திருக்கு. மேலே இந்த மாதிரி டஃப் அண்ட் கிளாஸ் வரும். உங்களுக்கு எவ்வளோ ஹீட் வேணாலும் அந்த கிளாஸ் வந்து தாங்கக்கூடியதாக இருக்கும். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா பிராஸில் இந்த மாதிரி திரி ஹோல்டரோட உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கும்போது திரி உங்களுக்கு அதில் வந்துடும். நீங்கள் அப்புறம் பக்கத்தில் இருக்க ஷாப்ஸில் அந்த விக் ஹோ விக்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்டில் நிறைய சைஸஸ் இருக்குது. பட் நம்மக்கிட்ட இப்போ வந்து பெஸ்ட் சைஸாக இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கிட்ட வந்து ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. டீட்டெயில்டு வீடியோ உங்களுக்கு நான் தனியாக போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து ஏகமுகம் ஆர்த்தி பஞ்ச ஆர்த்தி ஒன்று வீடியோவில் நான் காமிச்சிருந்தேன், அதுவும் புக்கிங் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஏகமுகம் ஒரே ஒரு திரி போட்டு ஏற்றக்கூடிய இந்த டிசைனர் விளக்கு உங்களுக்கு ஹேண்டில் வந்து நல்லா லென்த்தியாக இருக்கும். அண்ட் அந்த விளக்கை சுற்றி நல்ல டிசைன் வந்து நகாசு டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விளக்கோடைய வெயிட்டு அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக வீடியோ ரீல் அப்டேட் பண்ணுறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த விளக்குல உங்களுக்கு நாலு சைஸஸ் இருக்கு. ஸோ ஃபோர் சைஸஸ்ல நீங்க எந்த சைஸ் வேணும்னாலும் ப்ரீ புக்கிங் எடுத்துக்கலாம். அண்ட் உங்களுக்கு எத்தனை நம்பர் ஆஃப் விளக்கு ஒரே ஒரே சைஸ்ல வேணும், இல்லை டிஃப்ரெண்ட் சைஸஸ்ல இத்தனை இத்தனை பீசஸ் வேணும் அப்படின்னா கூட நம்ம கிட்ட கிடைக்கும். ஸோ இதோட குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. அண்ட் இந்த லாஸ்ட் ஸ்மால் சைஸ் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் ஆப்ஷன்ல நான் கொண்டு வந்து காமிக்கிறேன். ஸோ அது உங்களுக்கு நான் வீடியோவில் போடுறேன், செக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டா பேஜ் வந்து செக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக அதில் கஸ்டமைஸ்டு டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே வரேன். Insta page Deep Deepa's wow kitchen and brass பொட்டிக்னு ரெண்டு பேஜஸ் இருக்கு. அதோடைய ஐடிஸ் ரெண்டுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த விளக்கோடைய வெயிட்டு அண்ட் இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அந்த இன்ஸ்டா பேஜில் நான் அப்டேட் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கு புக்கிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே ப்ரீ ஆர்டர் புக்கிங் இருக்குது, இப்போ ஓப்பனில் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு சப்போஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் எந்தெந்த ப்ராடக்ட் வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதை வந்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம அகண்ட தீபம் அண்ட் லாங் லென்த்தி ஹேண்டில் வச்ச ஏகமுகம் ஆர்த்தி பார்த்தோம். இந்த ஆர்த்தி தீபம் எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. அதையும் நம்ம வந்து ஃபியூச்சர் வீடியோஸில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த சாம்பிள் என்ன அப்படின்னா நாலு சைஸில் சங்கு சக்கர நாமம் ஒரே விளக்குல பட்ஜெட்குள்ளே இருக்கா மாதிரி விளக்கு கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அண்டு என்னுடைய ஆரம்ப வீடியோஸ்ல இருந்து நீங்க பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா எந்த ஒரு பூஜை இருந்தாலும் கண்டிப்பா சங்கு சக்கர நாமம் விளக்கு ஏத்தி வச்சுதான் நான் தீபம் ஏத்திருப்பேன். அதுல வந்து பெரிய பெரிய அகல் அகண்ட தீபம் மாதிரி மாவிளக்கு போடுற மாதிரி சங்கு சக்கர தீபம்லாம் இருக்கு. ப்ரீவியஸ் வீடியோஸ் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப லேட்டஸ்டா இந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா அழகா அகல் அகல் தீபம் மாதிரியே உங்களுக்கு வந்து சங்கு சக்கர தீபம் வருது. அதுல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ இப்பதான் நான் ஆக்சுவலா அன்பாக்ஸ் பண்றேன் இந்த ப்ராடக்ட்ஸை. அது நான் சப்ளையர் கிட்ட பேசியிருக்கேன். ஸோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அகல் டைப்ல உங்களுக்கு ஃபோர் சைசஸ்ல இப்போ அவைலபிலிட்டி இருக்கு. ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ரொம்ப ஆப்டா இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு. நீங்க வந்து ஒரு பிளேட்டு, ஒரு விளக்கு, இல்லை வந்து ஒரு விளக்கும் நீங்க மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு ஸ்வீட், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் கூட ஆட் பண்ணி ஒரு பவுச் மாதிரி ரெடி பண்ணி உங்களுடைய ஃபங்க்ஷன் செரிமனிஸ் அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்டாக நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது வந்து பட்ஜெட்டபிளாக இருக்கும். நீங்கள் பல்காக குவான்டிட்டிஸ் வந்து ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி ரேட்ஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டோட வரும். அதையும் நீங்கள் கேட்டு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அதை என்கொயரி பண்ணுறீங்க. பட் உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் அதோடைய நாலேஜ் இல்லாததுனால நீங்கள் அது ப்ளே ஆர்டர் வந்து கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறது தான் நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த குங்குமம் டப்பா பிளாஸ்டிக்ஸில் வர்றது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றதுனால அதை நவராத்திரி டைம்லலாம் நிறைய போகும். பட் பிராஸ் வந்து இந்த குவாலிட்டியான விளக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பட்ஜெட்டில் உங்களுக்கு நான் கஸ்டமைஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அது எவ்வளோ ஒர்த்தாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஃபோர் சைஸஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஸ்மால் சைஸ் டு அந்த மேக்ஸிமம் சைஸ் வரைக்கும் அதோட டீட்டெயில்ஸ் நான் இன்ஸ்டா பேஜில் அப்டேட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. இல்லை உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு அதோடைய ஹைட்டு, அதோடைய வெயிட் எல்லாமே வந்து டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அண்ட் ஈவன் ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக இன்னொரு ப்ராடக்ட் என்னன்னா குபேர விளக்கு ஸ்டாண்டிங்ல வரும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குபேர விளக்கு தரையில வைக்கிற மாதிரி இருக்கும். அதே அதை பேஸ் பண்ணி தான் மற்ற இந்த மாதிரி விளக்கெல்லாம் வந்து நிறைய வர ஆரம்பிச்சுது மார்க்கெட்ல. இப்போ சங்கு சக்கர நாமம்ல சங்கும் சக்கரமும் வந்து தனித்தனியா குபேர விளக்கு, குபேர சங்கு சக்கரம் விளக்குன்னு வருது. அதுல இந்த மாதிரி இதே பேட்டர்னை உங்களுக்கு ஹெவி வெயிட்ல வந்துட்டு இருந்தது. இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். இதில் குபேர விளக்குன்னா உங்களுக்கு வித் ஸ்டாண்ட், அதாவது அது கீழே நீங்கள் அப்படியே வைக்கிற மாதிரி இருக்கும். பட் கீழே நம்ம எப்பவுமே யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா தரையில் விளக்கு வைக்க மாட்டோம். கீழே ஒரு பிளேட் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வெற்றிலை அந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த வெற்றிலைக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றி வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக பாலிஷ்டாக சூப்பராக இருக்குது, சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ இதோடைய பேர் இது இந்த விளக்கு வந்து உங்களுக்கு பேராக தான் வரும். சங்கு சக்கரம் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி தான் வரும். நீங்கள் ரெண்டு பக்கம் வந்து விளக்கு குத்து விளக்கு ஏற்றும் போது ஷார்ட் விளக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வந்து இந்த மாதிரி ரெண்டு நெய் தீபம் ஏற்றுறதுக்கு சங்கு சக்கரம் விளக்கு தனியாக ஏற்றிக்கலாம். ஒரே விளக்கு வேணுன்ற அகல் டைப் நான் இப்போ ப்ரீவியஸாக காட்டினது, நீங்கள் அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். அது கிஃப்ட் ஆப்ஷனுக்கு ரொம்ப பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். பர்சனல் யூஸ் நீங்கள் பூஜை அறையில் உங்களுக்கு நெய் தீபம் ஏற்றுறதுக்கு இந்த பேர் ஆஃப் சங்கு சக்கர தீபம் வந்து பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இது நீங்கள் வேணும் ஆர்டர் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ப்ரீ புக்கிங் இருக்குது. அண்ட் உங்களுக்கு எத்தனை நம்பர் ஆஃப் விளக்கு வேணும்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சு நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you very much.